திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகன் பணிவான வணக்கம். தொடர்ந்து நாம் திருமந்திரத்தில் பல விதமான பாடல்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் திருமந்திரத்தை சிந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். திருச்சிற்றம்பலம் பாடல்களுக்கு செல்கிறோம். அசுத்த சைவரில் இவர்கள் ஒரு வகை அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்கார். அப்படின்னா, காது பொன்னார்ந்த கடுக்கண் இரண்டும், காது பொன்னார்ந்த கடுக்கண் இரண்டும் சேத்தோதும் திருமேனி உட்கட்டி இரண்டுடன் சோதனை செய்து உபதேசமார்கராய் ஓதி இருப்பார் ஒரு சைவராகுமே, ஓதி இருப்பார் ஒரு சைவராகுமே. அதாவது சுத்த சைவர்கள் இவர்கள் ஒரு வகை அப்படின்னு பல அடையாளங்களை கொடுத்திருக்கிறார். அப்படின்னா இவர்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? அசுத்த சைவர்கள் இவர் யார் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இவர்கள் கடுக்கன் அணிந்திருப்பார்களாம். எப்போதுமே கடுக்கன் போட்டிருப்பாங்க. ரெண்டாவது, சிவமந்திரத்தை எப்போதும் ஓதிக்கிட்டே இருப்பாங்களாம். நம சிவாயா சிவசிவா ஓம் நம சிவாயா எப்போதுமே சிவமந்திரத்திலே இருப்பாங்களாம். இப்படி இடையாடை ஒன்று மேலாடை ஒன்று, வேற கலர் கலர் துணியெல்லாம் இப்படி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க அதிலெல்லாம் இஷ்டமே இருக்காது. எப்போ பார்த்தாலும் இடையாடை ஒன்று மேலாடை ஒன்று, அவ துண்டை போத்திக்கிட்டு சிவாய நம சிவாய நம அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி ஆத்ம சோதனையில் எப்பவும் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். தனது ஆத்மா கூட ரொம்ப நேரமாக பேசுவாங்களாம். ஆத்மா வந்து இப்போ ஆத்மா பிரயோகம் பண்ணி மேலே இருக்கிற சிவபெருமான சகசர தலத்தில் போய் அவங்க உணர்ந்து மெய்ஞானத்தில் கலந்து எப்பவுமே இருப்பாங்களாம். இப்படி அவர்கள் கண்ட உண்மையை பிறருக்கு உபதேசம் செய்வார்களாம். ஏன்னா உண்மையான பொருள் எது அப்படின்னு அவர்கள் அறிந்து தான் அடைந்த இன்பத்தை பிறருக்கு உபதேசமாக செய்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ நமசிவாய மந்திரத்தை எப்போதும் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அவர்கள் தான் சுத்த சைவர்கள் இவர்கள் அப்படின்னு இவர்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறார். அடுத்த பாடலில் கடும் சுத்த சைவர் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. கண்டங்கள் ஒன்பதாம் கண்டவர் கண்டனர், கண்டங்கள் ஒன்பதும் கண்டார் யாரும் பொருள், கண்டங்கள் ஒன்பதும் கண்டவர் கண்டமாம், கண்டங்கள் கண்டோர் கடும் சுத்த சைவரே. அதாவது கடும் சுத்த சைவர். போன பாடல்ல சுத்த சைவர்கள் இவர் யாரு அப்படின்னு ஒரு அடையாளத்தை கொடுத்திருந்தாரு.
ஒரு சில சில அடையாளங்கள்லாம் நிறைய கொடுத்திருந்தாரு. ஆனால் கடும் சுத்த சைவர்கள் ஒரு பாடல் கொடுத்திருக்காரு. அதில் எப்படின்னா, கண்டங்கள் ஒன்பதும் கண்டவர் கண்டனர் அப்படின்னா கண்டங்கள் எத்தனை இருக்குன்னா மண், நீர், நெருப்பு, காற்று, வானம், கதிரவன், சந்திரன், அக்னி, விண்மீன் ஆகிய 9 கண்டங்களும் இவ்வுடலில் விளங்குகின்றன. பாத்தீங்களா, அண்டத்துல இல்ல, கண்டம் நம்ம அண்ட பிண்டத்துக்குள்ளே இருக்கு அப்படிங்கிறாரு. நம்ம உடம்புக்குள்ள மண் இருக்கு, நீர் இருக்கு, நெருப்பு இருக்கு, வானம், கதிரவன், சந்திரன், அக்னி, விண்மீன் ஆகிய 9 கண்டங்களும் இருக்கான். எப்படின்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, இந்த 6 சக்கரத்திலையும் 5 பூதங்கள் இருக்கிறது. மூலாதாரத்துல விநாயக பெருமான் இருக்கிறார். அப்போ சுவாதிஷ்டான சக்கரத்துல மண் உள்ளான ஆதாரம் இருக்கிறது. அந்த சுவாதிஷ்டான சக்கரத்துல பஞ்சபூதத்துல மண்ணாக இருக்கிறது. அதுல மணிபூரக சக்கரத்துல பஞ்சபூதத்துல நீராக இருக்கிறது. அப்போ அடுத்தபடியான அநாகத சக்கரத்துல நெருப்பு இருக்கு, விசுக்தி சக்கரத்துல காற்று இருக்கு, ஆக்ஞா சக்கரத்துல என்ன இருக்கு, ஆகாய மண்டலம் இருக்கு. இப்படி பஞ்சபூதம் உடம்புக்குள்ள இருக்கு. அப்போ அக்னி சுரூபமா இருக்கிறார். சந்திரன், சூரியன், சந்திரக்கலை சூரியக்கலை ரெண்டு இருக்கா. விண்மீன்கள் நம்ம சகசர தளத்துல அந்த விண்மீன்களா இருக்கு. இப்படி 9 கண்டங்களும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு. அதை உணர்ந்தவர்கள் கடும் சுத்த சைவர்கள். மேலும் கண்டுணர்ந்தவர்கள், இப்படி 9 கண்டங்கள் கண்டுணர்ந்தவர்கள் பரம்பொருள் உண்மையை கண்டவர்களாவார். கண்டங்கள் 9 கண்டு ஆய்ந்துணர்ந்த அரும்பொருளை நான்முகன், திருமால், உருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன், விந்து, நாதம், சக்தி, சிவன் என்னும் 9 வடிவாய் விளங்கும் சிவப்பரம்பொருளில் கண்டவர்கள். எப்படி இந்த 9 கண்டங்களிலும் 9 பேர் அதுல இருக்காங்க. எப்படின்னா, இப்போ மூலாதாரத்துல விநாயக பெருமான் இருக்கிறார், சுவாதிஷ்டானத்துல நான்முகன் இருக்கிறார். அப்போ சுவாதிஷ்டானம் மணிப்புரகம் இருக்கு இல்லையா, மணிப்புரக சக்கரத்துல திருமால் இருக்கிறார், அநாகத சக்கரத்துல உருத்தன் இருக்கிறாரு, விசுத்தி சக்கரத்துல மகேஸ்வரன் இருக்கிறாரு, சதாசிவன் எங்க இருக்காரு, ஆக்ஞா சக்கரத்துல இருக்கிறாரு. அப்போ விந்து நாதம், சூரியக்கலை சந்திரக்கலையில ரெண்டு சேரும்போது நமக்கு விந்து நாதமாக வருகிறது. அதுல சகசர தளத்துல தான் சக்தியும் சிவனும் இருக்காங்க. இப்போது 9 சக்கரங்களிலும் 9 வடிவாய் விளங்கக்கூடிய சிவபரம்பொருளில் கண்டவர்கள் பரம்பொருளை இந்த அண்டமாக விளங்குவதை உணர்ந்தவர்கள். அண்டத்திலும் பரம்பொருள் இருக்கிறாரு, பிண்டத்துக்குள்ளே இருக்கிறாரு. இந்த உண்மையை கண்டவர்கள் உண்மையான கடும் சுத்த சைவர்கள் என்று இப்பாடலிலே சொல்லியிருக்கிறார். மேலும் இவர்கள் சரியை கிரியைகளில் ஈடுபட்டாலும் கடும் சுத்த சைவராக மதிக்கப்படுவர் அப்படின்னு இந்த பாடல ரொம்ப ஆழமா திருத்தமா சொல்லியிருக்கார். அடுத்த பாடலில் ஞானி என்பவன் யார் என்று இவரை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு ஒரு பாடல்லாம் சொல்லியிருக்கார். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த பாடல். ஞானி புவியலும் நன்னூல் அனைத்து உடன் மோன திசையே மெழுவண்ணன் சித்தியும் ஏனே நிலமும் மெழு தாமரை ஈரும் கோணோடு தன்னையும் காணும் குணத்தனே. இப்பேற்பட்டவங்க தான் ஞானி என்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஞானி புவியேழும் நன்னூல் அனைத்துடன் அப்படின்னா ஞானி என்று சொல்லப்படுவன் யார் என்று கேட்டால், இந்த உலகத்தில தோன்றிய நல்ல அறிவு சார்ந்த நூல்களையும் வேதாந்தம் சித்தாந்தம் விளக்கங்களையும் தெளிவாக கற்று உணர்ந்து மௌன நிலையான சமாதி நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் ஞானிகள். அது மட்டுமல்ல, மற்ற உலகங்களையும் பற்றியும் எழுதப்படாத, அதாவது இந்த உலகத்துல நிறைய நிறைய ஞானிகளை எழுதியிருக்காங்க, ஆனா இன்னும் எழுதப்படாத விஷயங்கள் எல்லாம் அந்த உலகத்துல இருக்கு. அது போன்ற மறைகளின் முடிவும் அறிந்தும் தலைவனான சிவபெருமானுடன் கலந்து அவனுள் தன்னையும் காண்கின்ற பக்குவம் பெற்றவனானவன் தான் ஞானி, உண்மையான ஞானி அப்படின்னு ரொம்ப தெளிவா அற்புதமா சொல்லியிருக்காரு. இந்த திருமந்திரத்தெல்லாம் எல்லாரும் படிக்கணும். முதல்ல திருமந்திரத்தை வாங்கி ஒவ்வொருத்தரா படிக்க கத்துக்குங்க. ஏன்னா இதுல சொல்லப்பட்டுங்க நிறைய விஷயம் இருக்கு. இது மட்டும் இல்ல, 3000 பாடல் இருக்கு. அதுல நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நம்ம படிக்க படிக்க தான் நமக்கு உண்மையெல்லாம் தெரியும். அடியார் பெருமக்களெல்லாம் இதெல்லாம் சிந்திக்கணும். ஒவ்வொரு அடியாரும் இந்த திருமந்திரத்துல படிக்க படிக்க அவர்களுக்கு உள்ளிருக்கும் சிவஞானம் தானே வெளிப்படும் அப்படின்னு இந்த அடிக்கடி இதில் சொல்லியிருக்காரு. அடுத்த பாடலில் பொன்னார் சிவசாதனம், அதாவது சுத்த சைவருக்கு உரிய அடையாளம், ஒவ்வொரு அடையாளமும் சொல்றாரு. சுத்த சைவருக்கு என்னென்ன அடையாளம் இருக்கு அப்படிங்கிற சொல்றாரு. என்னன்னா, பொன்னால் சிவசாதனம், பூதி சாதனம், நன்மார்க்க சாதனம், மாஞான சாதனம், துன்மார்க்க சாதனம், தோன்றாத சாதனம், சன்மார்க்க சாதனமாம் சுத்த சைவருக்கே. அதாவது பொன்னால் செய்யப்பட்ட சிவ சாதனமான உருத்தராக்கமான அப்புறம் திருநீர் பூசுதல், அப்புறம் நல்ல வழியில் செலுத்தும் நமச்சிவாய மந்திரம், சைவ சித்தாந்த நூலறிவு பெறுதல், தீயவர்களுடன் சேருதலை விட்டொழிந்து நல்லவருடன் பழகுதல், இவையே சுத்த சைவருக்கு உரிய அடையாளங்களாகும். இது போன்ற அடையாளங்களை யாராவது பார்த்தீங்கன்னா அவங்கள கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அவங்க சுத்த சைவருக்கு அடையாளமாக விளங்குகிறார்கள். இதெல்லாம் பெரிய விஷயம். யாராவது திருநீர் பூசிட்டு அவங்க ஒரு வழியாக உங்கள் வீதி வழியாக போனாங்கன்னா அவங்க கையெடுத்து கும்பிடுங்க, அதுவே பெரிய புண்ணியம். இதெல்லாம் நிறைய திருமூலர் ஞானர் நிறைய சொல்லியிருக்காரு. அவரை நீங்கள் வணங்கினாவே உங்கள் துன்பம் உங்களை விட்டு விலகும். இது உண்மை. நிறைய பாடல்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். வரும் பாடலில் திருமூலர் நாயனார் அருளிய பாடல்லாம் அடிக்கடி நான் சொல்லுவேன். கொஞ்சம் இதெல்லாம் கேட்டிங்கன்னா கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பாடல் ஒன்றும் புரியாது. நான் படிக்கிறது எல்லாமே தமிழ் தான், ஆனால் பழந்தமிழ். அதுக்கான உண்டான விளக்கங்களை சொல்கிறேன். அந்த விளக்கங்களும் புரியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும். ஆனால் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப மனசுக்கு அவங்கவுங்களுக்கு கேட்குறவங்களுக்கு நிம்மதி இருக்கும், ஆனந்தம் இருக்கும். அது பெரிய ஆனந்தம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாளை சந்திப்போம்.